எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season seven Tamil. So இந்த வீடியோவில் நம்ம ஓட்டிங் அனாலிசிஸ் பற்றி பார்க்க போயிடும். ஒரு பக்கம் என்னடான்னா விக்ரம் எலிமினேட்டட் அப்படின்ற மாதிரி ஒரு நியூஸ் வந்து பார்த்தீங்கன்னா வேகமாக வந்து பரவிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா டபுள் எவிக்ஷன் இருக்கக்கூடும் அப்படின்ற மாதிரியும் வந்து செய்திகள் வந்து சொல்லுது. ஸோ இதில் எது உண்மை எது பொய் அப்படிங்கிறத நாளைக்கு காலைல தான் நமக்கு வந்து தெரியுங்க. இப்போ வரைக்கும் கன்ஃபார்ம்டாக வந்து பார்த்தீங்கன்னா எவிக்ஷன் அப்படிங்கிறது அறிவிக்கப்படலை. ஸோ இன்னும் வந்து தீர்மானம் தான் பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது தான் நமக்கு வந்து அப்டேட்டு. ஸோ இன்னும் வந்து யாரும் எவிக்ட் ஆகலை. நாளைக்கு தான் ஷூட்டிங் அப்படின்றதுனால நாளைக்கு பன்னெண்டு மணிக்கு தான் தெரியும் மதியானம். ஸோ மோஸ்ட் ப்ராபப்ளி நாளைக்கு டிசைட் பண்ணிட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக காலையிலேயே வந்து தெரிஞ்சிடும். ஸோ இன்றைக்கி நமக்கு எப்பயும் அப்டேட் பண்ணுற ட்விட்டர் சோர்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா விக்ரம் எலிமினேட் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ that is okay, அதை வச்சுப்போம். பட் டபுள் எவிக்ஷன் இருக்கலாம் அப்படின்ற மாதிரியும் வந்து இன்னொரு ஒரு ரூமர் வந்து இருக்குது அப்படிங்கிறத நான் இங்கே மென்ஷன் பண்ணிக்கிறேன். ஓகேங்களா? ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருக்கிறவங்க கண்டிப்பாக லைக் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் லைக் அண்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ விசித்ராவுக்கு வந்து ஓட்டிங் வந்து பார்த்தீங்க அப்படின்னா முப்பத்தி ஒம்பது சதவீதம் ஓட்டு இருக்குங்க அவங்களுக்கு. ப்ளஸ் ரெண்டு லட்சத்தி அறுபத்தி ஆறாயிரம் வாக்குகள் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து பெற்றிருக்காங்க. ஸோ விசித்ரா நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், பயங்கரமான ஒரு சேவ். அவங்கள வந்து தூக்குறதுக்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது இல்லவே இல்லை. நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன்ல, மும்தாஸ் எப்படி வந்து செவன்டி டேஸில் அன்ஃபேர் எவிக்ஷன், சனம் ஷெட்டியை எப்படி வந்து அன்ஃபேர் எவிக்ஷன் பண்ணாங்களோ அந்த வரிசையில் டிக்கெட் டு ஃபினாலேக்கு இவங்களால் வந்து முடியாது அப்படின்றதுனால அவங்கள வந்து ஹோல்டு பண்ணி வைக்க மாட்டாங்கன்னு சொல்லி நான் எதிர்பார்த்தேன். ஆனால் Bigg Boss had other idea. விசித்ராவை நாங்கள் அனுப்ப மாட்டோம், விசித்ராவை நாங்கள் வந்து வச்சுப்போம் அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணிட்டாங்க. இன்னும் பிக் பாஸ் கொடுத்த ஒரு மிகப்பெரிய க்ளூ ஒன்று சொல்லட்டுமா? கன்ஃபெஷன் ரூமில் கப் எடுத்துகிட்டு வீட்டுக்கு போங்க அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் சொல்லுவார். என்னடா அது அப்படின்ற மாதிரி இருக்கும். கப்பு ஜெயிச்சுட்டு வீட்டுக்கு போங்க அப்படின்ற மாதிரி சொல்லுவார். சரியா? கப்பு எடுத்துகிட்டு போங்க அப்படின்னா அப்போ என்ன அர்த்தம்னா, he is also giving confidence that you are a unique player இந்த பிக் பாஸ் ஹிஸ்ட்ரி, நீங்கள் கப் வின் பண்ணுறது கூட சான்ஸ் இருக்குது அப்படின்ற மாதிரி பிக் பாஸ் வந்து பார்த்தீங்கன்னா மோட்டிவேட் பண்ணியிருக்காரு. ஸோ இந்த வாரம் தாண்டிட்டாங்கன்னா விசித்ரா கன்ஃபார்மாக டிக்கெட்டு ஃபினாலேவே தூக்காமல் ஒரு முடிவு எடுக்கக்கூடிய பிக் பி டீம் கண்டிப்பாக அடுத்த வாரமோ இல்லை அதுக்கடுத்த வாரமோ அவங்கள தூக்க முடியாது. ஓட்ஸ் தான் வந்து டிசைட் பண்ணும். ஸோ டாப் ஃபைவ் விசித்ரா வந்து கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. நீங்கள் இன்னைக்கு எழுதி வச்சுக்கோங்க, கன்ஃபார்ம் அப்படிங்கிறது தான் பாயிண்ட். சரியா? ஆனால் இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இன்னொரு பக்கம் ரவீனாவும் இன்னொரு எலிமினேஷன் இருக்குமா? இப்போ விக்ரம் வந்து எலிமினேட் பண்ணி வச்சிருக்காங்கன்னு வைங்க, அது ஒரு டீமில் இருக்கட்டும். பட் ஆட்கள் அதிகமாக இருக்காங்களே, இன்னும் போக போக வந்து எப்படி நீங்கள் வந்து எலிமினேட் பண்ணுவீங்க? இன்னும் ரெண்டு ரெண்டு பேராக தூக்கணும் அடுத்த வாரம் அப்புறம். புரியுதா உங்களுக்கு? ஸோ அப்படி இருக்கிறப்ப இன்னும் வந்து பயங்கரமாக மிட் வீக் எவிக்ஷன் அது இது நீங்கள் வச்சு தான் வாண்டடாக கிரியேட் பண்ணணும். அதுக்கு வந்து இப்போ நார்மலாக நீங்கள் ரெண்டு எவிக்ஷன் பண்ணிட்டீங்கன்னா அப்படின்ற மாதிரி நமக்கு வந்து தெரியும். ஏன்னா போன வாரம் அனன்யா கூல் சுரேஷ் தூக்கிட்டாங்க. ஸோ இந்த வாரம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி ஏதாவது வந்து நடக்கும் அப்படிங்கிறதுக்காக இன்னும் சேனல் வந்து டிஸ்கஸ் பண்ணிட்டு தான் இருக்காங்க அப்படிங்கிறது அப்டேட்டு. அதில் முதல் கட்டமாக விக்ரம தூக்குவோம் அப்படின்ற முடிவு எடுத்திருக்காங்க, அவ்வளோதான்.
சரியா? ஸோ விக்ரம் முடிவு அப்படிங்கிறது வந்து எடுக்கப்பட்டிருக்கு. ஆனாலும் இன்னும் கன்ஃபார்மாக நாளைக்கு ஷூட்டிங் வந்த பிறகு தான் அது தெரியும். அது வந்து கரெக்டாக பண்ணுறாங்களா, அப்படி இல்லைன்னா மாற்றுறாங்களா அந்த டிசிஷன் அப்படிங்கிறது தெரியும். சரியா? ஸோ அதனால் இப்போதைக்கு அதை நம்ப வேண்டாம் அப்படிங்கிறது தான் என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ. ஸோ நாளைக்கு காலையில் இல்லை மதியானத்துக்குள்ளே அது வந்து கன்ஃபார்ம் ஆயிரும், அவங்க தான் அந்த டெசிஷன் தான் எடுக்க போகிறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு. என்னை பொறுத்த வரைக்கும் டபுள் எவிக்ஷன் இருக்குமான்னு கேட்டிங்கன்னா இருக்கிறதுக்கு சான்சஸ் வந்து இருக்குங்க. ஏன்னா நான் சொல்கிறேன்ல, ரெண்டு ரெண்டு பேராக தூக்க வேண்டியிருக்கு அடுத்து. ஸோ அது வந்து ரொம்ப பெரிய ஒரு பிரச்சனையாயிரும். அதனால் அது வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத நான் சொல்லிக்கிறேன். ஸோ பிக் பாஸ் கொடுத்த க்ளூ விசித்ரா வந்து சேவ்டு. ஸோ அப்படி இருக்கும் பொழுது யார் யாரை தூக்க போகிறாங்க? ஒன்று ரவீனா, இன்னொன்று விக்ரம். இந்த ரெண்டு பேரையும் தான் தூக்கி ஆகணும் அப்படிங்கிறது தான். ஸோ ரவீனாக்கு ஏற்கனவே பின்னடைவாயிடுச்சு. சரியா? அவங்க வீட்டில் வந்து அவங்க அம்மா திட்டி பயங்கரமாக வந்து அவங்கள வந்து இது பண்ணி மணியோட ஓட்டை தான் வந்து இன்க்ரீஸ் பண்ணாங்களே தவிர அவங்கள எடுத்துட்டா மணியோட கேம் இம்ப்ரூவ் பண்ணணும் அப்படின்றதுக்காக அவங்கள தூக்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. விக்ரம் வந்து தூக்கிட்டாங்க அப்படின்னா மாயாவுடைய கேம் கொலாப்ஸ் பண்ணிட்டான் அப்படின்றது ஒரு விஷயம் இருக்குது. சரியா? மாயா அவங்க அம்மா வந்துட்டு விக்ரம் பற்றி அவங்க பேசினதும், விக்ரமோடைய அப்பா வந்து மாயா பற்றி பேசினதும், இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது, கான்ட்ரவர்சிஸ். ஸோ அதனால கூட விக்ரம் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க தூக்கியிருக்கலாம். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். இப்போதைக்கு சிங்கிள் எலெக்ஷன் இல்லை டபுள் எலெக்ஷன் அப்படிங்கிறது ரூமர்ஸ் வந்து வந்துட்டு இருக்கு அப்படிங்கிறது தான் point. But I am not sure, இப்பயும் சொல்லிடுறேன், not sure. So பார்க்கலாம், உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். ஆனால் விசித்ரா டாப் ஃபைவ் உறுதி அப்படிங்கிறது தான். கோப்பையில் பொறிக்கப்படும் விசித்ராவுடைய பேரா அப்படிங்கிறத பொறுத்து இருந்தால் பார்க்கணும். உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம்.